Hey guys, welcome to my YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் இந்த ட்ராமாவோட அடுத்த எபிசோட் தான் பார்க்க போகிறோம். நீ தானே வேணும்னே அமௌண்ட்டை ஏற்றி விட்ட, நீ தான் அதுக்கு பே பண்ணணும் அப்படிங்கிறா. நான் எதுக்கு பே பண்ணணும், நீ தானே அவ்வளோ காசு தரேன்னு சொன்ன, நீ தான் கொடுக்கணும் அப்படிங்கிறா. உனக்கே தெரியும் எனக்கும் சோக்கு இப்போ தான் ரீசெண்டாக கிராண்டாக மேரேஜ் நடந்துச்சுன்னு, அதில் எங்களோட எல்லா காசும் செலவாயிடுச்சு, கொடுக்க வேண்டிய அமௌண்ட்டை சொல்லி அவ்வளோ அமௌண்ட்டு இப்போ எங்ககிட்ட இல்லையே அப்படிங்கிறா. அமௌண்ட்டை கேட்டதுமே சோக்கு ஷாக் ஆகுது. ஒரு ஃப்ளவருக்கு இவ்வளோ அமௌண்ட்டா, உன் இஷ்டத்துக்கு காசு அப்படி பெட் பண்ணியிருக்க அப்படின்னு அவளை திட்டுறான். யுவான் உடனே இதெல்லாம் ஏன் தப்பு இல்லை, ஹீரோயின் தான் வேணும்னே அமௌண்ட் இன்க்ரீஸ் பண்ணி நான் இவ்வளோ காசு கட்டுற மாதிரி பண்ணிட்டா அப்படிங்கிறா. சோ உடனே ஹீரோயினை திட்டுறான். உனக்கு எதுக்கு இந்த வேண்டாத வேலை, எதுக்கு இப்படி காசு இன்க்ரீஸ் பண்ணி விட்டுருக்க அப்படிங்கிறான். ஹீரோயின் உடனே நீ என்ன செவிடா, அவள் சொன்னது காதில் கேட்கலையா, அவள் தான் அந்த அமௌண்ட்டு பெட் பண்ணா, அவள் இந்த அமௌண்ட்டு தரேன்னு சொன்னதுக்கு நான் என்ன பண்ண முடியும், இதுக்கும் எனக்கும் சம்மந்தம் இல்லை அப்படிங்கிறா. ஸோ உடனே நீ இன்னும் என்னோட அஃபிஷியல் ஒய்ஃப் தான், ஸோ நீ எனக்காக இந்த அமௌண்ட்டை பே பண்ணணும் அப்படிங்கிறான். அதெல்லாம் என்னால் பண்ண முடியாது அப்படின்னு ஹீரோயின் சொல்கிறா. யுவான் உடனே ஹீரோயினோட கையை பிடிச்சி, ஹீரோவோட தங்கச்சி இதுக்கான அமௌண்ட்டை நாளைக்கு கேட்பா, நீ அதுக்காக காசு தரலன்னு வை, உன்னை பற்றி எல்லாரும் என்ன நினைப்பாங்க, அஃபிஷியல் ஒய்ஃப்க்கு கொஞ்சம் கூட பொறுப்பு இல்லைன்னு தானே நினைப்பாங்க, உன்னோட பேரை காப்பாற்ற நீ இந்த காசு தந்து தான் ஆகணும் அப்படிங்கிறா. ஹீரோயின் உடனே நீ என்ன சொன்னாலும் நான் நம்ப மாட்டேன், நான் காசு தர மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போயிடுறா. யுவான் உடனே சோ கிட்ட ஒரு இடத்த சொல்லி அந்த இடம் உங்களுது தானே, அதை நம்ம விற்று அந்த காசை இது கொடுத்துடலாம் அப்படிங்கிறா. அதெல்லாம் முடியாது, நீ தானே இவ்வளோ அமௌண்ட் தரேன்னு சொன்ன, நீயே ஏதாவது ஏற்பாடு பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு சோ அங்கேருந்து போயிடுறான். அப்போ யுவான் ஹீரோயின் எப்படியாவது இதுக்கான அமௌண்ட்டை பே பண்ண வைப்பேன் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறா. யுவான் இதை பற்றி சோவோட பேரண்ட்ஸ்கிட்ட பேசியிருப்பா போல. சோவோட பேரண்ட்ஸ் ஹீரோயின் கிட்ட நீ இதுக்காக பே பண்ணு, நம்ம ஃபேமிலியோட ரெஸ்பான்சிபிலிட்டிஸை நீ தானே எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்ல, ஹீரோயின் சரி நான் உனக்கு கடனாக அமௌண்ட்டு தரேன், நீ கடனை திருப்பி தர வரைக்கும் உன்னோட பொருள் ஏதாவது என்கிட்ட இருக்கணும், அந்த மாதிரி ஏதாவது கொடு அப்படின்னு கேட்குறா. என்கிட்ட அந்த மாதிரி எதுவுமே இல்லையே அப்படின்னு யுவான் சொல்ல, அப்போ என்னால் காசு தர முடியாது அப்படின்ட்டு அங்கேருந்து முன்னாடி நகர்றா. அப்போ யுவான் ஹீரோயின் கிட்ட போய் இந்த மேன்ஷனை அடமானமாக வச்சுக்கிட்டு எனக்கு நீ காசு கொடு அப்படிங்கிறா. ஹீரோயின் இந்த மேன்ஷனுக்கான பத்திரம் உன்கிட்ட இருக்கா அப்படின்னு கேட்குறா. யுவான் யோசிச்சுட்டு ஆமாம் என்கிட்ட தான் இருக்குது அப்படிங்கிறா. சரி அப்போ எடுத்துகிட்டு வா அப்படிங்கிற மாதிரி ஹீரோயின் சொல்ல அவளும் சரிங்கிறா. ஹீரோயின் சிரிக்கிறா. அடுத்த சீனில் யுவானோட அசிஸ்டன்ட் அவளோட ஃபேஸ் எல்லாம் கவர் பண்ணிட்டு அந்த மேன்ஷனோட பத்திரத்தை எடுக்கிறா. அதுக்கப்புறம் அதை ஹீரோயின் கிட்ட கொடுத்துருவாங்க போல். ஹீரோயினும் அமௌண்ட்டை கொடுத்துட்றா. கொடுத்துட்டு ரெண்டு பேரும் அந்த மேன்ஷனை விட்டு வெளியே வராங்க. அப்போது அங்கே ரெண்டு பேர் நிற்கிறாங்க. அது யார் அப்படின்னா யுவானும் சோவும் ஒருத்தவங்க வீட்டில் தங்கியிருந்தாங்கல்ல, ஹீரோயின் கூட ஆக்ட் பண்ண சொன்னாங்களே, அவங்க ரெண்டு பேரும் அங்கே நிற்கிறாங்க. அவங்கள பார்த்ததுமே யுவானுக்கு ஒரு மாதிரி ஆகுது. அவங்க யுவான் கிட்ட எங்களுக்கு தர வேண்டிய பாக்கி காசை கொடு அப்படிங்கிறாங்க. யுவான் நீங்கள் யாருன்னு எனக்கு தெரியாது, எதுக்கு இங்கே வந்து தொல்லை பண்ணுறீங்க அப்படிங்கிறா. நான் யாருன்னு தெரியாதா, எங்கள் வீட்டில் தானே நீயும் உன்னோட ஃபியான்சியும் தங்கியிருந்தீங்க, தங்கியிருந்துட்டு காசு கூட தராமல் வந்துட்டீங்க, அந்த காசை திருப்பி கொடுங்க அப்படிங்கிறா. யுவான் அவளோட அசிஸ்டண்ட்டை பார்த்து இவங்க ரெண்டு பேரையும் மொதல் இங்கேருந்து துரத்து அப்படிங்கிறா. யுவானோட அசிஸ்டண்ட் அவங்க ரெண்டு பேரையும் அங்கேருந்து துரத்துறா.
அப்போ அவங்க ரெண்டு பேரும் கத்த ஆரம்பிச்சிடுறாங்க. எங்களுக்கு நியாயமே கிடைக்காதா, எங்களை இப்படி ஏமாத்துறீங்களே அப்படின்னு கத்துறாங்க. யுவானுக்கு மாட்டிக்குவோமோன்னு கொஞ்சம் பயம் வந்துடுது. ஹீரோயின் அதை பார்த்து சிரிச்சிட்டு இருக்கா. அப்போ கரெக்டாக ஹீரோ அங்கே வரான். இங்கே என்ன சத்தமாக இருக்குது அப்படின்னு கேட்குறான். அவங்க ரெண்டு பேரும் ஹீரோயின் சொல்லி கொடுத்த மாதிரியே இவங்க தான் எங்ககிட்ட காசை வாங்கிட்டு இப்போ தராமல் ஏமாத்துறாங்க அப்படிங்கிறாங்க. ஹீரோ ஹீரோயின் கிட்ட இங்கே என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்குறான். ஹீரோயின் இவங்க ரெண்டு பேரும் இங்கே வந்து தேவையில்லாமல் யுவான் கிட்ட காசு கேட்டுட்ருக்காங்க, நீங்கள் தான் இதில் கரெக்டான ஜஸ்டிஸ் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறா. யுவான் உடனே இல்லை இல்லை இதை நானே பார்த்துக்கிறேன், இது நீங்கள் டீல் பண்ணுற அளவுக்கு ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை, நானே இதை சால்வ் பண்ணிக்கிறேன் அப்படிங்கிறா. ஹீரோ உடனே இவங்க ரோட்டில் நின்று இப்படி கத்திட்டு இருக்காங்க, நீங்கள் டீல் பண்ணால் சரியாக இருக்காது, நானே இவங்களை நல்லா விசாரித்து எது உண்மை பொய்ன்னு நான் சொல்கிறேன் அப்படிங்கிறான். அதுக்கப்புறம் அந்த ரெண்டு பேரையும் ஹீரோவோட ஆட்கள் கூட்டிகிட்டு போயிடுறாங்க. யுவானுக்கு ஒரு மாதிரி அப்படியே பயம் வந்துருச்சு. அடுத்த சீனில் சோ யுவானை திட்டிகிட்டு இருக்கான். இவ்வளோ கேர்லெஸ்ஸாக இருப்ப, எல்லா உண்மையும் இப்போ ஹீரோ கண்டுபிடிச்சிட்டானா என்ன பண்ணுறது, நாம எல்லாரும் மாட்டிக்குவோம், இவ்வளோ பொறுப்பு இல்லாமல் இருக்கியேன்னு அவளை திட்டுறான். அப்போ சோவோட அம்மா இதுக்கு ஒரே வழிதான் இருக்குது, ஹீரோயின் கிட்ட போய் பேசு, அப்போ தான் இதுலேருந்து நம்ம வெளியே வர முடியும் அப்படிங்கிறாங்க. அடுத்த சீனில் சோ ஹீரோயினை பார்க்க அவளோட ரூமுக்கு வந்திருக்கான். ஹீரோயின் தூங்கிட்டு இருக்கா. அப்போது ஹீரோயினோட அசிஸ்டண்ட் அவனோட தலையை ஒரு துணியால் மூடிட்டு எவ்வளோ தைரியம் இருந்தால் ஹீரோயினோட ரூமுக்குள்ளே வருவேன்னு சொல்லிட்டு அவனை போட்டு அடிக்கிறா. அவன் நான் சோ தான், வேற யாரும் இல்லை அப்படிங்கிறான். அவள் அதையும் காதில் வாங்காமல் போட்டு அடிச்சுக்கிட்டே இருக்கா. அதுக்கப்புறம் அங்கே இருக்க காட்ஸையும் கூப்பிட்றா. அவங்களும் சேர்ந்து அடிக்கிறாங்க. அப்போ ஹீரோயின் எந்திரிச்சு இவனை ஃபுல்லாக கட்டி போடுங்க, வெளியவே அவன் இருக்கட்டும், பனியில் நனைஞ்சாதான் இவனுக்கு புத்தி வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறா. அவங்களும் கட்டி போடுறதுக்கு இழுத்துட்டு போகிறாங்க. ஹீரோயின் இதெல்லாம் பார்த்து சிரிச்சிட்டு இருக்கா. ஆக்சுவலாக அவங்களுக்கு உண்மை தெரியும் வந்தது சோதான்னு, ஆனால் வேணும்னே தான் அப்படி பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் டே விடியுது. அவனை கட்டி போட்டு தான் வெளியே வச்சுருக்காங்க. யுவான் வந்து யார் இதுன்னு சொல்லிட்டு அந்த ஃபேஸில் இருக்க துணியை எடுத்துகிட்டு பார்க்குறா. சோவை பார்த்ததுமே உன்னதுக்கு இப்படி கட்டி போட்டு வச்சுருக்காங்க அப்படின்னு கேட்குறா. இப்படி தான் கேள்வி கேட்பியா, ஃபஸ்ட்டு கட்டை அவுத்து விடு அப்படிங்கிறான். அவள் கட்டை அவுத்து விட்டதும் ஹீரோயின் கிட்ட வந்து அவன் நீ வேணும்னு தானே இப்படி பண்ண, நான் தான் தெரிஞ்சு தானே என்னை கட்டி போட்ட அப்படின்னு கேட்குறான். ஹீரோயின் நீ தானே எனக்கு தெரியவே தெரியாது, அப்போது நீ தானே நேற்று வந்தது அப்படின்னு கேட்குறா. யுவான் அப்போ சோ கிட்ட நீ எதுக்கு நேற்று இவளோட ரூமுக்கு வந்த அப்படின்னு கேட்குறா. சோ அப்போ கடுப்பாகி எல்லாம் நீ பண்ண வேலையால தான், கொஞ்ச நேரம் வாயை திறக்காம அமைதியாரு அப்படிங்கிறான். உன்னோட அசிஸ்டன்ட் நேற்று என்னை அடிக்கும் போதே நான் தாங்கிற உண்மையை சொல்லிட்டேன், அவள் கொஞ்சம் கூட காதில் வாங்காமல் என்னை போட்டு அடிச்சுக்கிட்டே இருந்தா, அவளை இங்கேருந்து முதல் துரத்தி விடு அப்படிங்கிறான். அதெல்லாம் முடியாது அப்படின்னு ஹீரோயின் சொல்ல சோ உடனே அவளை பனிஷ் பண்ணுறதுக்கு ஏதோ ஒரு குச்சி மாதிரி இருக்குது, அதை எடுத்துகிட்டு அடிக்க வரான். அப்போ ஹீரோயின் அவள் ஒரு குச்சி எடுத்து அவனை அடிச்சிட்றா. சோ கடுப்பாகி என்னைய அடிக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் அடிக்க வரான். அப்போ கரெக்டாக ஹீரோ அங்கே வந்து தடுக்கிறான். எவ்வளோ தைரியம் இருந்தால் என் பாதுகாப்பில் இருக்க ஹீரோயினை அடிக்க வருவ அப்படிங்கிற மாதிரி கொஷின் கேட்குறான். இதோட இந்த எபிசோட் முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video.